ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் தொப்பூர் கணவாய் ரோட். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்சிடென்ட் ஜோன். இது எப்படியோ வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு ஆக்சிடென்ட் ஆகுது இங்கே நடந்துடும். நம்ம இப்போ கரெக்டாக அந்த ஸ்பாட்டில் தான் இருக்கிறோம். ஸோ சுற்றி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, ரைட். ஸோ இந்த ஆக்சிடென்ட்கான ரீசன்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாரி பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்லோவாக வராங்க. இந்த ரோடே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேடான ரோடு. ஸோ ரொம்ப பொறுமையாக தான் வராங்க. ஸோ சில நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரேக்லாம் நிற்கிறதே கிடையாது, அந்த மாதிரி ஸ்பாட் இது. ஸோ ஒன் சைடு பார்த்தீங்கன்னா road, one side of road வந்து பாருங்கள் வண்டியெலாம் ஸ்பீடாக போகும். அதே இந்த பக்கம் வர வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வராங்க. லாரி இந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிள்லாம், கார்லாம் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி லோட் பைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் வராங்க. காரணம் வந்து அதோட பொசிஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மேடான இதில் இருக்குது. இன்ன வரைக்கும் சரியான ரீசன்னா அது என்னன்னு தெரியல. ஸோ இதுதான் சரியான ரீசனா இல்லை சில பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே சில ஒரு மாதிரி அமானுஷ சக்திகள்லாம் இருக்குன்றாங்க. ஸோ ஆவி நடமாட்டம், பேய் நடமாட்டம் எல்லாம் சொல்கிறாங்க. பட் தெரியலைங்க எனக்கு அது எந்தளவு உண்மை தெரில. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இதோட இந்த ரோடோட அமைப்பு தான் வந்து மேபி ரீசனாக இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா சில இடத்துல மேடாக இருக்குது, சில இடத்துல பள்ளமாக இருக்குது, ரைட். ஸோ மேபி இதுதான் ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரைவ் பண்ணும்போது கவனமாக ட்ரைவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்பாட்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கணும்.